ஆர்த்திக்கு என்ன?
இல்லை, ஆர்த்தி இல்லை இல்லை ஆக்சுவலாக ஆர்த்தியோட வாய்ஸ் வந்து அப்போ ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. கரெக்டாக அந்த டைம் வந்து பேசியிருக்கணும், ஆனால் பேச முடியல. அதனால வேற ஒருத்தவங்க.
ஆ
வனிதாக்கா, கட்ஸ் உங்க கட்ஸ் தான் இருக்குது. இந்த சாங் வச்சிருக்கீங்களே, பாதி சாங் போட்டாவே கேஸ் போடுவாருன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஃபுல் சாங் வச்சுக்கிறீங்க, அவர்கிட்ட எதாவது பேசுனீங்களா?
இல்லையே, நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேனே. நேரா போய் பார்த்து இளையராஜா ராஜா பாட்ட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம். லைசன்ஸ் வந்து காசு கொடுத்து சோனி சோனி தான் ரிலீஸே பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ஆக்சுவலி கேஸ் போடணும்னு நினைச்சா சோனி மேல தான் எடுக்கணுமே தவிர எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. யாரு கரெக்டா வந்து அந்த பேப்பர் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களோ நான் பண்ணிட்டேன்.
அவர் யார் படம்னு தெரிஞ்சுக்கலாம் ஒரு வேளை, அதனால அமைதியாயிட்டு வரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியல. இனிமேலும் போடலாம், யாருக்கு தெரியும். சந்திப்போம், எதுவா இருந்தாலும் சந்திப்போம்.
இன்னொன்று படத்துல இன்னொரு கட்ஸும் இருக்குது. ஷகிலா அவங்களுடைய போட்டோ, பழைய போட்டோவை நிறைய இடத்துல வச்சிருக்கிறீங்க. அவங்க ஓகே சொன்னாங்களா?
எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா see, we are all adults at the end of the day. சின்ன பிள்ளைங்களை வந்து ஏய் நீ பார்க்காத, ஏய் நீ போ அப்படின்னு சொல்றது ஓகே. பட் அந்த சின்ன பிள்ளையிலையும் எனக்குமே ஞாபகம் இருக்கு. ஷகிலாக்கா நான் வந்து I think some sixth standard seventh standard அந்த டைம்ல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாது இல்லை, பர்டிகுலர் சேனல்ல வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவா வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம், எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனா அது ஏதோ சம்திங் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். இப்பெல்லாம் தான் சோஷியல் மீடியா எல்லாமே எல்லாமே தெரியுது. அந்த காலத்துல எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஸோ நான் எங்க வீட்ல எல்லாம் ரொம்ப ப்ரொடெக்டடா இருப்பாங்க. ஆனா அது ஏதோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு போடுறாங்கன்னு தூக்கத்துல இருந்தே ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாம டிவி ஆன் பண்ணி இது என்னதான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான், ஞாபகப்படுத்துறது இல்லையா? ஆமா இல்ல இப்படிலாம் நடந்துச்சுன்னு இல்லை. ஸோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்றது I think that is what I wanted to do.
எப்பவுமே வனிதா வந்து ரொம்ப பிரிஸ்கா இருப்பாங்க. ஏன் ஒரு கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி என்ன?
முடியல.
அ எப்பவுமே பிரிஸ்கா இருப்பாங்க.
இல்ல அது சி ஒரு ப்ரொடியூசரா வந்து படத்தை ரிலீஸ் பண்றதே கஷ்டம். டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அதுக்கான நர்வஸ்னஸ் எல்லாமே இருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பாரம், பெரிய பாரம். நாளைக்கு காலையில அது என்ன ரிசல்ட்டோ அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் நார்மலுக்கு வர முடியும். அது வரைக்கும் அந்த டென்ஷன், அந்த எமோஷன் வந்து எனக்கு அழுகையும் வருது, அழுகையும் வரமாட்டேங்குது. ஏன்னா நான் இந்த நேரத்துல அழுதுட்டேன்னா அது கரெக்ட் கிடையாது. நான் தான் அந்த கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னா அது போய் முட்டுதோ இல்லை வந்து அந்த டைட்டானிக் வந்து காப்பாத்துறோமோ அந்த செகண்ட் வரைக்கும் நான் போராடி தான் ஆகணும். ஸோ நான் பிரேக் டவுன் ஆகணும்னா கூட அது விடாம நான் ட்ரை பண்றேன், அவ்வளோதான்.
நீங்க கூட இந்த படம் அந்த படத்தோடய மெஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எது
ஓ, நைட்ல பன்னெண்டு மணிக்கு சவுண்டை கம் பண்ணி பார்த்தேன்னு சொன்னீங்களே, உங்க படத்தையும் அப்படிதான் பார்ப்பாங்களோ?
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா சொல்ல முடியாது.
உங்க பொண்ணு பார்த்தாங்களா ஃபர்ஸ்ட் இந்த படத்தை?
யா யா எவ்ரிபடி I mean work பண்ணாங்கல்ல, கூடவே தானே இருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
சி இன்னைக்கு அதான் சொல்றேனே, நாசூக்கா சொல்றேன், அந்த காலத்துல வந்து எங்க அம்மா அப்பா வந்து அமெ அமெரிக்கால இருந்தோம் நாங்க. அப்போ இங்கிலீஷ் படத்துக்குலாம் கூட்டு போவாங்க. அங்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லயும் கிசிங் சீன் இருக்கும். அப்போ வந்து close your eyes, close your eyes அப்படின்ட்டு எங்க அம்மா வந்து இப்படி முந்தானை எடுத்து கொடுப்பாங்க. ஒண்ணு நானு பிரீத்தால இப்படி மூடிக்குவோம். நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா அவங்க பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து is it over, is it over, அதை முடிஞ்சிடுச்சா முடிஞ்சிடுச்சான்னு. அப்புறம் அங்கிருந்து இன்னொரு ஃப்ரெண்டு, அமெரிக்கன் ஃப்ரெண்டு, எங்க அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, நீ என்னத்துக்கு மூடுற? அந்த கான்செப்ட் அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும். பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும், தெரிஞ்ச மாதிரி நம்ம கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க.
இருபது நிமிஷம் எடுத்திருக்கேன்.
அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்கறதும் தப்பான ஒரு விஷயம்.
இருபது நிமிஷம் நான் எடுத்திருக்கேன். மூணு செகண்ட் எடுத்திருக்கேன்.
அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள், ஒரு ஒரு அடல்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்னு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க.
ஏன் இவ்வளோ நேரம் எங்கே?
ஸோ it's an understanding. ஏன்னா அவங்க வளர போறவங்க, நம்ம வளர்ந்தவங்க, வித்தியாசம் அவ்வளவுதான்.
படத்துல நாங்க ரொம்ப ரசிச்சது ஒரு குட்டி குழந்தை அந்த ப்ரொடக்ஷன் சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறது நீங்க வந்து பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ.
ஆனா ஒரிஜினல் ரைட்ஸ் வந்து அது விஜயகுமார் சார்ட்ட இருக்கு. அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்குறீங்களா? அவர் கேட்க மாட்டார்.
நானே அவரோட காப்பிரைட் தான், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஷகிலா மேம், நீங்க லாஸ்ட் சீன்ல ஒண்ணு சொல்லுவீங்க, நாங்கெல்லாம் இங்க தான் இருப்போம், எங்கெல்லாம் தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கீங்க தமிழ் டைரக்டருங்களுக்கு. உண்மையாலுமே உங்களெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா தமிழ் இண்டஸ்ட்ரியில? நீங்க அதை
இப்போ நீங்க
கண்டிப்பா கண்டி ஆமா.
சொல்லியிருக்கிறது முன்னாடி வந்து கொஞ்சம் சொல்லுங்க. இல்ல உங்களை கூப்பிடுறதுக்கு யோசிக்கிறாங்களா?
எதுக்கு யோசிக்கிறீங்க?
ஏன்னா சமீபத்தில் நீங்க தூள் படத்துல வரும்போதே அந்த ஷகிலாவை தான் காட்டுவாங்க.
நான் என்ன பண்றது? நீ அந்த ஷகிலாவை தான்.
இந்த படத்துல இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் கொண்டு வராங்க. ஸோ உங்களை பார்க்கும் போதே இல்லை உங்களை கூப்பிடும் போதே இந்த கேரக்டருக்கு இவங்க தான் அப்படின்றாங்களா? நீங்க மாத்திரம் நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறாங்க. இல்ல, அப்படிதான் நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா நான் இந்த படம் பேசும்போது நான் இந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டது எனக்கு கொஞ்சமாவது நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த படத்துல இருந்ததுனால தான். அப்படிதான் கொஞ்சம் நடிச்சிருக்கேன். ஸோ அது ஒண்ணுதான். பட் மற்றபடி இப்போ என்ன பிரச்சனைனா, இப்ப இருக்கிற காமெடியன்ஸ்க்கு நான் வயசுல பெரியவ, அவங்களுக்கு ஜோடியா பண்ண முடியாது. கவுண்டமணி டைம் அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு, அப்பயும் பண்ண முடியாது. ஸோ நான் ரெண்டும் கெட்ட டைம் அந்த செவன்டீஸ்ல பிறந்தது தான் எனக்கு.
இல்ல, இப்ப எல்லாம் கரெக்ட் ஆயிடும். ஊர்வசி அக்கா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு குட்டி ஊர்வசி இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிட்டாங்க. ஆனா அதை யூஸ் பண்ணணும். திரும்பியும் வந்து நீங்க கேரளால இருந்து கர்நாடகால இருந்து மட்டும்தான் கூட்டிட்டு வந்து நான் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
படத்துல மேடம் படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, அஹ், மோகன்லால் மம்முட்டியெல்லாம் வச்சு காலி பண்ணிட்டு சொல்லணும்னு போட்டிருப்பாங்க. அது மென்ஷன் பண்ணி போட்டிங்களா நீங்கள்? அந்த ச- அந்த ம்.
அதுதானே உண்மை. அது அவங்களுக்கே தெரியுமே, அதுதானே உண்மை, அவங்களுக்கே தெரியுமே. மம்முட்டி சார், மோகன்லால் சாருக்கே நல்லா தெரியும். வெள்ளிக்கிழமை ஷகீலாக்கா படம் வருதுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தள்ளுவாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரிஞ்சு நானே கேள்விப்பட்டிருக்கேன் குழந்தையில. அதை தான் நான் வந்து அதை திரும்பி ஞாபகப்படுத்தணும். மலையாள லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட தம்பி பாலா நடிச்சிருக்காங்க.
ம்.
ஸ்ரீநீல் ப்ரொடக்ஷன்ஸ்.
அவர் தான் ரொம்ப உருகுனாரு.
ஆமா ஆமா, ரொம்ப
ஆனா ஆனா முதல்ல என்னை பார்த்தப்பல இருந்து அக்கான்னு கூப்பிட்டவர் தான் இப்போ வரைக்கும் அக்கான்னு தான் கூப்பிடுவாரு ஃபிலிம்காக.
வனிதா, வனிதா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கரெக்டாக எல்லா தேட்டரும் எடுத்திருக்காரா? எத்தனை தேட்டர் எடுத்திருக்காரு? கரெக்டாக போயிட்டு இருக்காரு.
இன்னும் ஃபைனல் லிஸ்ட் இன்னும் வரல. பட் ஒரு இந்த சைஸ் ஆஃப் ஃபிலிம்க்கு ஒரு ரீசனபிள் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வரும் இல்லையா? நாங்க சும்மா எடுக்கிறோன்றதுக்கு காசை செலவு பண்ணி ஐநூறு ஸ்க்ரீன் போடுறோம். அது பெரிய படங்களுக்கும் நிறைய அப்படிதான் பண்றாங்க. அதெல்லாம் தேவையில்லை.
இந்த படத்துக்கு தகுந்த
இந்த படத்துக்கு ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஸ்க்ரீன் மெயின் சென்டர்ஸ்ல போடுறோம். கரெக்டான ஷோ டைமிங்ஸ் போடுறோம். மேட்னி, நைட் ஷோ இன்னும் வசதியா இருக்கும். ஏன்னா ஒரு நம்ம கண்டென்ட்டும் ஒரு அடல்ட் கண்டென்ட் போது இந்த யங்ஸ்டர்ஸும் போகணும், எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பா எல்லா மல்டிப்ளெக்சஸ்லயும் வருது. P V R total Karnataka and Tamil Nadu we have taken and direct distribution தான் நம்ம பண்றோம் லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட. ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்துடும் அண்ட் ப்ராப்பராக வந்துடும். அதை நீங்கள் தான் போய் அதை பார்த்து நீங்கள், அதான் சொல்கிறேனே, நீங்கள் நினச்சா நாங்கள் வந்து ஜெயிக்க முடியும்.
மேடம், நீங்க டைரக்டர் ஆயிட்டீங்க, அவங்க ஹீரோயின் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க கான்செப்ட் நீங்க படம் பண்ண போறீங்க, என்ன ஜானரு?
ஜோவிகா வந்து எனக்கு ஐயே எனக்கு தெரியல. தமிழை பொறுத்த வரைக்கும் சத்தியமா இன்னைக்குமே வந்து எவ்ரிடே ஒரு ரெண்டு படம் ஜோவிகா வச்சு ஒரு நல்ல கதை தான் சொல்றாங்க. லைனு கேட்கும் போதே எனக்கு ரொம்ப அழகான ஒரு கதையா இருக்கு. ஆனா அது ரெண்டாவது மூணாவது படமா இருக்கணும். இன்ட்ரோடக்ஷனுக்கு எடுத்த உடனே அந்த மாதிரி படம் வந்து நான் வந்து ஜோவிகாவை வந்து கொண்டு வர விரும்பல, மாட்டி விட விரும்பல. தப்பாயிடும், ஒரு பாரம் ஆயிடும். அவ்வளோ தேவையில்லை. ஒரு ரெகுலர் படத்துல ஹீரோயினா உள்ள இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணா பண்ணா அது மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ மக்கள் ஃபர்ஸ்ட் வந்து அவளை வந்து ஒரு ரெகுலர் ஃபிலிம்ல பார்க்கணுன்றதுக்காக, நல்ல படத்துக்காக, ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ், ஒரு ஹீரோ படம், எனி திங் ஃபைன், கரெக்டான இன்ட்ரோடக்ஷனுக்காக தமிழ்ல வெயிட்டிங். தெலுங்குல பண்றாங்க, அது நடக்குது. பட் இது இதுக்காக நாங்கள் வெயிட்டிங். ஸோ அகைன் தமிழ் ஹீரோயின்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுங்க. அதையும் தான் திரும்பி சொல்ல வேண்டியதா இருக்கு. திரும்பியும் எங்கேயோ தான் போறாங்க. நான் என்னங்க பண்றது?
மேடம், புதுசாக வரவங்கள இப்போ வந்து உங்கள் பொண்ணு நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ப பொண்ணை வச்சு கூட ட்ரோல் பண்ணியிருப்பாங்க, விஜய் சேதுபதி பையனை வச்சு கூட ட்ரோல் பண்ணிருக்காங்க. நீங்கள் என்ன தோணுது உங்களுக்கு?
இது வந்து விஜய் வந்தப்போ நான் சொல்றேன், விஜய் சேதுபதி பையனை பத்தி நான் பார்த்தேங்க. உடனே ஒன்று சொல்றேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். ஆஹ் இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாரா மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்கு. அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து ஆஹ் விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something அந்த டைம்ல. தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைம்ல. அப்போ சத்தியமா கொசு இப்படி அடிக்கிறாங்க.
அப்படி கிண்டல் பண்ணிருக்காங்க விஜயோட ஃபேஸ. அதை நான் கண்ணால பார்த்திருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி ஜ- போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பாக்குற அளவுக்கு ஒரு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்கார்ந்திருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவா வரணும். அதே தான் ஜோவிகாக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலயோ இல்ல த்ரிஷா வந்த புதுசுலயோ யாரும் நீங்க எல்லாரும் எல்லாரையும் தான் பேசிருக்கீங்க. இப்ப பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும். அந்தந்த ஏஜ் வளரட்டும், எல்லாருமே அந்தந்த ஏஜ்ல இருந்து வளர்ந்து ஒரு வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு வெற்றி, ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னு வைங்க, சின்ன வயசுல வந்தா இப்படி சொல்லுவீங்க, கொஞ்சம் இதை வந்தா ஏதாவது ஒண்ணு சொல்றீங்க, என்ன பண்றது சொல்லுங்க.
வனிதா டிவி கேல சேர்ந்துட்டாங்களா?
Okay okay
Okay, okay, okay.
Thank you, thank you sir.
thank you.
Thank you ma'am, thank you.
Thank you, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப.